ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து சந்தை விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. ரெண்டு வாரமாக சந்தைக்கு போகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் வந்து காய்கறி இருக்கும் போதே அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க.
சந்தைங்க சொல்லு சொல்லு.
அதனால ரொம்ப அதிகமாக இருந்தனால அடுத்த வாரம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். எந்திரி பாப்பா, பாப்பா எந்திரி, அந்த ஆட்டுக்குட்டி முடிக்கிட்டு வா.
ஆட்டுக்குட்டி முடுக்கிட்டு வா, அரிசி தின்னு போடு வயிற்று வா.
அதனால போக வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் போன வாரம் எல்லாம் ஊருக்கு போயிட்டு போகவே இல்லை. இந்த வாரம் மறந்துட்டாங்க. இப்போ ஏழு மணிக்கு மேலதான் சக்தி மங்கம்மா கிளம்புனாங்க. அது நான் சொன்னேன் போகலையே அப்படின்னு, இங்கே பக்கத்துலயே போய் தக்காளி மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா பாவக்காய் இருந்துச்சு, சரி அப்புறம் வாங்கிக்கலான்ட்டு சொன்னனாட்டி அவசர அவசரமாக கிளம்பி இந்நேரம் கழிச்சு போனாங்க, போயிட்டு வந்தாங்க.
தம்பி மட்டும் இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தா நான் வே போக முடியாதுங்க நண்பர்களே. ஏன்னா இவ்வளவு நேரம் கழிச்சு நான் போக மாட்டேன், பயந்துக்குவேன். ஆனால் ஒரு புல் ரேட்டுங்க.
ஆமாம்
கேட்டால் என்னங்கிறாங்க, புரட்டாசிக்காலம் வந்துட்டாவே காய்கறி ரேட்டு அதிகம் அப்படிங்கிறாங்க சந்தையிலைங்க. எல்லாமே ரேட்டு வச்சுங்க. பூண்டுன்னு முந்நூற்றி அறுபது ரூபா கிலோ,
பாருங்க, முந்நூற்றி அறுபது ரூபாய்னா பூண்டு தான் நம்ம முக்கியமா, பூண்டு தான் முக்கியமா எல்லா சமையலுக்குமே நம்ம போட வேண்டியதா இருக்குது.
தொண்ணூறு ரூபா இது.
அதுவே இவ்வளோ அதிகமாக இருக்குது, எப்படி வாங்கி போடுறதோ தெரியல.
அப்புறம் தக்காளி நாற்பது ரூபா கிலோ. சின்ன வெங்காயம் விலை ஏறிடுச்சாமா. சி சின்ன வெங்காயம் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது.
சின்ன சின்ன வெங்காயம் கூட காயத்ரி கொண்டு வந்து கொடுத்தா அப்படி ஒரு ஒன்றரை கிலோ பக்கமாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது இருக்குது, ரெண்டு கிலோவே வரும்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு வர சொல்லலாம்.
இங்க பாருங்க, த கொத்தமல்லி தழை பயங்கரமான ரேட்டு. ரெண்டே கண்ணிதான் வச்சிருக்கு, அந்த ரெண்டே செடிதான். அப்புறம் நான் கேட்டேன்னா,
இங்க பாருங்க, இது மாதிரி நேரம் உட்காரு, இது மாதிரி இவ்வளோ பெரிய கத்தை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தா அப்படி இங்க பாருங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் போட முடியும் போல இருக்குது.
அப்புறம் நான் அந்த கொத்தமல்லி தழை கரெக்டாக என்னங்க இவ்வளோ ரேட் சொல்றீங்கிற, காய்க்காரர் உங்க உங்க ஊர் காய்க்காரர் பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க கேளுங்க அப்படின்னு அப்படிங்கிற.
நேரம் உட்காரு, கண்ணாங்கல் போடு, அடி பின்னிடுவேன்.
அப்படி காயத்ரி கரெக்டாக வசூல் பண்ணிட்டு இருந்தா அப்படியா.
ஆ
வெங்கடும் காயத்ரி தான் என்னோட கிளாஸ்மேட். வெங்கடு கா காய்க்காரங்க, எங்கள் ஊர் காய்க்காரருங்க. ஊட்டியில் போய் காய் எடுத்துட்டு வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. உடனே கரெக்டாக காய்கறி வசூலுக்கு வந்துட்டு இருந்தா அப்படியா. உடனே அந்த காய்க்க அந்த கொத்தமல்லி தலைக்கார அம்மா என்னங்குது, பாருங்க இவங்க எப்போ வந்தாலும் இப்படி அதை எச்சுங்களா எச்சுங்களாங்கிறாங்க.
கம்முன்னு உட்காரு, ஏ அடிச்சு போடுவ.
காயத்ரி கேளுங்க அப்படின்னு காட்டி காயத்ரி ஆமாங்க கொத்தமல்லி தழை ரேட் எச்சுங்க எல் அதுதான் அவங்களே சொல்றாங்க காய்க்காரங்க.
நேரா உட்காரு, நான் எந்திரிச்சு போய் அங்க படு போ.
புரட்டாசி மாசம் வந்தாவே காய்கறி ரேட்டு அதிகங்க அப்படின்னாங்க. என்ன காரணம்னு தெரியலிங்க நண்பர்களே.
அப்புறம் அங்க வராத, நேரா உட்காந்து வா, இங்க வா, உட்காந்து உட்காந்து.
தக்காளி வந்து கிலோ நாற்பது ரூபாய்ங்க. தக்காளி கிலோ நாற்பது ரூபாய்ங்க. அப்புறம் இது வந்துங்க ஒன்று பத்து ரூபாய்ங்க.
சரி
இதே குட்டிக்காயே பத்து ரூபாய்ங்க.
இருங்க, ஃபர்ஸ்ட் இது வந்து பத்து ரூபாயா? ஒரு காய் பத்து ரூபாயா?
ஐயோ, இது என்ன சொத்தை வாங்கிட்டு வந்துட்டுதே.
இல்ல இல்ல, இது சொத்தையே இல்ல
ஆமா சொத்தத, உண்மையாலுமே அது சொத்தத.
இல்ல இல்ல பிசுனுதான் அது. அரிஞ்சா நல்லதா தான் இருக்குள்ள. பிசுன்னு சுரண்டிருப்பாங்களாட்டு.
இல்ல சாமி, இவடத்த நேரம் ரோஸ் கலரா இருக்குது பாரு காய்.
சரி விடுமா, வாங்கிட்டு வந்துட்டு வா, வாங்கிட்டு வந்துட்டு ரேட்டை சொல்லுமா நீ. வாங்கிட்டு வந்துட்டு சொ சொத்தக்காய் வாங்கிட்டு வந்து போட்டு இங்க வந்து சொத்தக்காய் அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது?
இருபது ரூபாய் ரெண்டுமே ரோஸ் கலரா இருக்குது பாரு.
போ, அதுக்கு
நண்பர்களே, நான் கவனிக்கவே இல்லைங்க. நான் இங்க வந்துதான் பாக்குறேங்க. அங்க பாருங்க சொத்தை.
அதை நூறு விஷயம் சொன்னா மட்டும் என்ன பண்ண போறேன்? அது அதுக்கு இருட்டுக்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். கோபி போனோம்னா வாங்கிக்கலான்னு போறது இருட்டுக்குள்ள. பத்து ரூபாயா ஒரு காய்? பத்து ரூபாயா?
ஆமா,
சரி, ரெண்டும் இருபது ரூபா. பரவாயில்ல, இது கூட பரவாயில்ல, ஒரு அளவுக்கு இருக்குது. இது வேணா எத்தனை ரூபாய்?
பச்சி தீந்து போச்சுங்க, அது ஒண்ணுமே இல்லை. அது உருளைக்கிழங்கு போண்டாத்தான் முப்பது ரூபாய்க்கு வாங்கி வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
இரு இரு இரு, கைக்கல வைக்கல.
ஒரு நாளே போண்டா கொடுத்துருக்குறாங்க.
இதை நான் அஞ்சு மட்டும் வாங்கிக்கிறேன்.
அது பூண்டு நூறு ரூபாய் கொடுத்தனா பூண்டு தொண்ணூறு போக இது அஞ்சு பத்து ரூபாயாமா.
ம், இது காய்ச்சி காசு இருமா.
அப்புறம் இங்க பாரு, ஓ ஒரு கிலோ ஐம்பது நாற்பது ரூபா தக்காளி, ஒன்றரை கிலோ.
இப்ப நைட்டுக்கு தக்காளி சாப்பாடு செய்யலான்ட்டு இருந்தேன், என்னம்மா இப்படி சொல்ற?
பயங்கரமான ரேட்டு. நீ கீது அதை கீது செஞ்சிடாத. காய்கறி ரேட்டு இந்த மாசம் முழுவதும் காய்கறி பதனமா பயன்படுத்திக்கோ.
அப்ப அது எப்பவுமே வந்து தக்காளி ரேட் அதிகமா இருக்கும்போது தான் தக்காளி சாப்பாடு சாப்பிடலான்னு இருக்கு. நீங்க ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் இது பள்ளிக்கூடத்துக்கு பீன்ஸ் கேரட் இருபது ரூபாய்க்கு நண்பர்களே.
ஆனா தக்காளி பரவாயில்லைங்க, பாருங்க ஆப்பிள் மாதிரி சூப்பரா இருக்குது.
இங்க பாரு, கொத்தவரங்காய் இருபதுக்கு, பச்சை மிளகாய் நீ சொன்ன மாதிரியே கொஞ்சம். அப்புறம் உருளைக்கிழங்கு அந்த ஆயா கேட்டுச்சு. இந்த வாரம் பெரிய உருளைக்கிழங்கு இல்லை, குட்டி காய் தான்.
முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வர சொன்னோம்ல,
முட்டைக்கோசு அதான் நீ ரெண்டு காய் மட்டும் வாங்க சொன்னீங்களா, அப்புறம் அது எச்சா போயிருமில்லோ.
நேரா உட்காரு வாப்பா கம்முன்னு. அங்க டம்ளர் எல்லாம் இருக்குது.
இந்த ரெண்டு காயில ஒன்று கழிச்சிட்டு தான் முட்டைக்கோசு வாங்கணும். நீ ரெண்டு காயின்னு சொன்னேன், அதனால அப்புறம் வாங்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு சட்னி.
கொத்தமல்லி தழை இருபது ரூபாயா?
ஆ அதுதான் போ பத்து ரூபா கட்டு.
அப்புறம் ஒன்னை மட்டும் வாங்க வேண்டியதானா?
ஆ சட்னி எனக்கு இப்போ பிடிக்கும்ல, அதுக்குதான்.
உனக்கு பிடிச்சா எத்தனை ரூபாயா இருந்தாலும் வாங்கிக்குவேன். எங்களுக்கு பிடிச்சா வேணா, அதிகமா இருந்தா தக்காளி சாப்பாடு செய்யாத அப்படின்னு வருங்க.
ஆ ஏன் தக்காளி நாற்பது ரூபாய்ங்களுக்குலா?
ஆஹ் அப்புறம் இது முப்பது பத்து ரூபாய் இழுத்துனுண்டு இருபது ரூபாயா?
ஆமா கம்முன்னு இரு. ஒரு புடி பத்து ரூபா. த கொத்தமல்லி தழை வந்து ஒரு புடி பத்து ரூபாய்ங்க நண்பர்களே. குட்டி புடி தானுங்க, ஆனா ரேட் வச்சுட்டாங்க.
பச்சை மிளகாய் நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேங்க. பச்சை மிளகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்குறதே இல்லை, இவங்க தொல்லையினால நான் வாங்கி போடுறதே இல்லை. ஆனா பச்சை மிளகாய் தவிர்க்கிறது நல்லது. இதுதான் அது போட்டா தான்.
பாருங்க நண்பர்களே, அந்த சந்திரசேகர் டாக்டர் உயிர் அவர் அவர் இப்போ எனக்கு நினைச்சாலே வேதனையா இருக்குது. அவர் இப்போ இல்லை. இரு அவர் இருக்கும்போது காலத்துலலாம் பச்சை மிளகாய் சாப்பிட்றவங்களையே எனக்கு பிடிக்காது பாரு.
பச்சை மிளகாய் தான் எனக்கு என்னமோ காய்கறிகளுக்கு பருப்புக்கெல்லாம் போட்டால் செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா அதை எங்கே வரும், இதை வேணா நூறுரூவாய்க்கு விற்றாலும் வாங்கிடுவாங்க.
அத்தனையும் சேர்த்து இருபது ரூபாய்.
இது எவ்வளவு?
இருபது பள்ளிக்கூடத்துக்கு.
கேரட் இவ்வளவு எதுக்கு வாங்கினேன்?
அது என்னமோ நான்
கேரட் மட்டும் பொரியல் செஞ்சு இவங்க சாப்பிட்றதே இல்லை. அது ஏன்னா இதுல கேரட் பொரியல் நல்லா தான் இருக்குது. உனக்கு என்ன சுகர்?
அது ரொம்ப சத்தானது, அடி பின்னி விட்டுரு.
நாளைக்கு வந்து கேரட் பொரியல் துருவி செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி தர்றேன். ஓகே, நாளைக்கு அதுதான் நான் செய்வேன், வேற செய்ய மாட்டேன். டிஃபன் பாக்ஸுக்கு அதுதான். இப்போ வந்து நைட்டு தக்காளி சாப்பாடு கேன்சல் பண்ணிட்டு
இங்க பாரு, நாலே இதுதான் இருக்குது.
நானூறுரூவா.
இப்ப நாங்க டெய்லி ஒரு ஒரு காய் தான் செய்வோம். ரெண்டு பொரியல், பருப்பு ரசம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம். நேரா உட்காருங்க, ஒரு பொரியல் தான் செய்வோம், ரசம் வைப்போம். அதனால வந்து புடலங்காய் ஒரு நாளைக்கு செய்யலாம், கொத்தவரங்காய் ஒரு நாளைக்கு செஞ்சுக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு வீட்லயே இருக்குது, ரெண்டு நாள் பருப்பு செய்வேன். அதனால இதே போதும்.
அது ஆயா ஒரு ஆயா கேட்டுருக்குது, அதுக்கு வாங்கிட்டு வந்துக்கிற. அது பெரிய பெரிய கிழங்க வாங்கிட்டு போங்காட்டிங்க நண்பர்களே, சூப்பராக இருக்குது சக்கரவள்ளி கிழங்காட்டிங்க டீச்சர் அப்படின்ச்சு. சரி வயசானவங்க பாவம்.
இங்க பாருங்க, எங்க அம்மா தக்காளி இன்னும் கொஞ்சம் பெரிய வாட்டையா இருந்தா எல்லா பழமும் டொமக்கு டொமக்குன்னு விழுந்து.
அச்சோ ஒளிவிட்டு வந்துருச்சு என்னமோ.
இல்ல இல்ல, இது பெரிய பெரிய பழமா இருந்தா தப்பிச்சிருச்சு.
இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்குதே, ஒன்று டொப்புக்குன்னு விழுந்துருச்சுன்னா அங்கே வாரதே.
விழுந்துருந்துச்சுன்னா நீதான் அப்புறம் என்ன சொல்ற,
நீ அட விழுந்துட்டு தான் வந்துருச்சு என்னமோ. இப்போ ஒன்று வெளியில் வருது பாரு, நீ எடுத்துடனே.
எதுவுமே உருப்படியா எடுத்து போக மாட்டே நீ.
அதை அமுத்துறேன்.
சரி, நானூறு ரூபாயில எவ்வளவு மிச்சம் இருந்துச்சு?
நானூறுரூவாயில இன்னும் எண்பது ரூபா தான் மிச்சம் இருக்குது.
ஏதோ பரவாயில்ல, இந்த தடவை தான் நானூறு ரூபாயில எண்பது ரூபா மிச்சம். அது ரெண்டு காய்கறி வாங்கிட்டு வர சொன்னதுனால. வீட்டுல வந்து அந்த மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருக்குது, சரி அதை எடுத்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கீரை வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டேன் நானு. அதனால கீரை வாங்கல. இப்ப வந்து டீ வைக்க போறேன். இன்னைக்கு வந்து தக்காளி சாப்பாடு கேன்சல் ஆனா புளி சாப்பாடு தான் செய்வேன்.
ம்.
எலுமிச்சங்காய் கிடக்குது, செஞ்சு போடு.
எலுமிச்சங்க முந்தா நேத்து டெய்லி எனக்கே பிடிக்கும்.
லெமன் ரைஸ் உடம்புக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தி தானே.
நீ சொல்றதுக்கு முன்னாடியே முந்தா நேத்து நைட்டு தான் லெமன் சாப்பாடு செஞ்ச.
ஒரு வேளைக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதானா
ம்ஹும்.
நீ சொல்லாத இதைய.
ம்.
என்னங்கிற இந்த பசங்களும் இந்த காலத்துல நாம சொல்றோம் ஒரு இந்த கா
லெமன் சாப்பாடு முந்தா நேத்து செஞ்சா இன்னைக்கு தக்க இது புளி சாப்பாடு திங்க முடியாதா முன்னால?
அது அங்க பாரு, அது அட அது அரிசியவே புல்லா திங்குது, அடிங்க அதைய.
குடிக்கிட்டு வாங்க சாமி, குடுக்கணும், குடிக்கிட்டு வாங்க. இந்த பேக்கை துவைச்சு போட்டு அங்க வேறு மண்ணுக்குள் போட்டு வச்சிருக்குது, மறுபடியும் அழுக்குதான். எப்படி வெள்ளை வெள்ளையன்னு துவைச்சு போட்டோம் தெரியுமா?
சூப்பரா இருந்தது போ. சாமி அடி சாமி, க தடி எடுத்து அப்படி சொன்னீங்கன்னா செல்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்க ரெண்டு வாரம் கழிச்சு நாங்க முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறோம்.
அப்புறம் நண்பர்கள் எல்லாம் சொன்னதுனால நல்ல மாடுங்க விற்க வேண்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா லட்சுமியை விற்கிறத கேன்சல் பண்ணிட்டேங்க.
அது நான் சொன்னதுனாலதான், அவங்க சொன்னதுனால நீ கேன்சல் பண்ணல.
ம் ஆமாம், நீங்கள் சொன்னதையும் இப்போத்தான் படித்து பார்த்தனுங்க நண்பர்களே. ஆனால் எனக்கு டவர் கிடைக்காதுங்க. எங்கள் புள்ள வேணாம் விற்கவே கூடாது, வாங்கினது இருபது என்ன இருபத்தஞ்சுக்கு விற்றா ப ஒம்பது மாதம் மேய்ச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாடுங்க
அதுவும் இல்லாம எனக்கு அதுவும் இல்லாம எனக்கு என்ன ஆச்சுங்கன்னா மனசுக்குள்ள தோணுச்சு, அவங்க சொல்ற மாதிரி பல்லெல்லாம் ஒரு காரணமாவே இருக்காது, அது நம்ம வெயில்ல கொண்டு போய் கொண்டு போய் கட்டுறதுனாலதான் அப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கே தோணுச்சு. அதனால இன்னொரு ரெண்டு டைம் கூட ஊசி போட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அப்படி பிரச்சனை இருந்தா அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் வளர்த்துறதே வளர்த்துறோம் இப்படி. ஏன்னா எந்த மாட்டையும் நாங்க இப்படி இடையில கொடுத்தது இல்லையா, அதனால மனசு கஷ்டம்.
நாங்கள்
ஆட்டுக்குட்டியும் பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கும்போது கொடுக்கவே மாட்டோம், யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அது ஏதோ மனசு கேட்காது.
ஆட்டுக்குட்டியும் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க, மாட்டுக்கண்ணும் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. யாராவது யாராவது உங்களுக்கு வந்து வேணும்னா பிடிச்சிருந்ததுன்னா மாட்டுக்கன்று ரொம்ப நல்ல மாட்டுக்கன்று நாங்கள் நல்லா பா சாதுவாக வச்சுருக்கிறோம்.
நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு.
மடி தொட்டாலுமே உதைக்கவும் வராது, கறந்துக்கலாம் நல்லா. நீங்கள் வே வேணும்னா உங்களுக்கு சினையானதுக்கப்புறம் நண்பர்களே விருப்பம் இருந்தால் வந்து வாங்குங்க. யாரோ கேட்டிருந்தாங்க ஒரு டைம், எங்ககிட்ட சொல்லியிருக்கலாங்களே, நான் வாங்கியிருப்பேனுங்களே அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அந்த பெரிய முதல் லட்சுமியே.
நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, ஆட்டுக்குட்டி இருக்குதாக்கா கோழி இருக்குதான்னு கேக்குறீங்க. ஆனா நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து வாங்குவீங்களா என்னன்னு தெரியல.
ஏன்னா ரெண்டு கெடா குட்டி இருக்குதுங்க, நாலு பிறவை குட்டி இருக்குதுங்க. வேணும்னா இன்னும் மூணு மாசம் ஆகுங்க நாங்கள் கொடுக்கறக்கு.
ம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து உங்க ஊர்ல நிலவரம் விலைவாசி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. பூண்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதா இல்லைன்னு சொல்ல, சரி விலைவாசி கொஞ்சம் குறையிற வரைக்கும் ஏதோ பார்த்து செலவு சிக்கனமா பண்ணுங்க. நம்ம மாதிரி நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவங்க
ஏன்னா இல்லைங்க, பு புரட்டாசி பிறந்த உடனே காய்கறி ரேட் வச்சாம்னு சந்தையில் இருக்கிறவங்க எல்லாரும் வியா காய்கறிக்காரர் சொல்கிறாங்க.
ஏன்னா மட்டன் சிக்கனுக்கு போறாங்களா இல்லையா, காய்கறி தான் சாப்பிடுவோம் புரட்டாசி.
அதனால என்ன காரணம் தெரியலிங்க நண்பர்களே, அப்படியான்னு சொல்லுங்க. எனக்கு தெரியல உண்மையால்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் டீ வச்சு குடிக்க போறோம்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. எங்கள் லட்சுமி நேற்று பூரா கத்து கத்துன்னு கத்தி பாவம் இன்னைக்கு தான் அமைதியாக படுத்துருக்குது.
இன்னைக்கு உங்க உங்க ஊர்ல தக்காளி என்ன விலைன்னு சொல்லி சொல்லிருங்க. போன வாரம் இருபது ரூபாய்க்கு இருந்துச்சு, இப்போ நாற்பது ரூபாய்ங்கிறாங்க. இருபது ரூபாய்க்கு தான் இருந்துச்சு, இப்போ நாற்பது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம், இரவு வணக்கம்.